ஒரு அப்பா தன் மகனை கடைக்கு கூட்டிட்டு போறார். உனக்கு என்ன சாக்லேட் வேணும் கண்ணா என்று பாசமா கேட்கிறார் அப்பா. கடைக்குள்ள இருந்த எல்லா சாக்லேட்டையும் கண்ணால ஒரு சுத்தி சுத்தி பார்க்கிறான் அந்த சின்ன பையன். ஆனால் ஒரு சாக்லேட்டையும் அவன் எடுக்கவே இல்லை. அதை பார்த்ததும் கடைக்காரருக்கும் பையனோட அப்பாவுக்கும் லேசான கோபம் வருது. என்னடா இது, எதையாவது ஒண்ணு சீக்கிரம் எடுடா என்று ரெண்டு பேரும் கொஞ்சம் சத்தமா சொல்றாங்க. ரொம்ப நேரம் யோசிச்ச பிறகு ஒரு சாக்லேட்டை எடுத்துக்கிறான் பையன். வீட்டுக்கு நடந்து போகும்போது அந்த சாக்லேட்டை கையில வச்சுக்கிட்டே ஏதோ ஒரு ஆழ்ந்த யோசனையில் இருக்கான் அவன். அப்பாவால மகனின் முகத்தில் இருக்கும் குழப்பத்தை புரிஞ்சிக்க முடியலை. ஏண்டா, என்னாச்சு என்று பதற்றமா கேட்கிறார் அப்பா. அப்பா, எனக்கு ஒரு சந்தேகம் என்று பையன் தயக்கத்துடன் சொல்றான். என்கிட்ட இருக்கிற இந்த சாக்லேட்டுக்கு பக்கத்துல இன்னொரு சாக்லேட் இருந்துச்சுல்ல, அதை எடுத்திருக்கலாமோன்னு தோணுது என்று அப்பாவிடம் சொன்னான் அந்த பையன். பையன் கேட்ட கேள்வி அப்பா மனசுல ஆழமா இறங்குச்சு. இதை வெறும் சாக்லேட் கதையாக மட்டும் அவர் பார்க்கல. பையனுடைய இந்த பேச்சுல வாழ்க்கையோட ஒரு பெரிய பாடமே இருக்குன்னு அவருக்கு புரிஞ்சுது. அவர் தன் மகனோட தோளில் கை போட்டு, கண்ணா, இது சாதாரண சாக்லேட் விஷயம் இல்லடா. நாம வாழ்க்கையில எத்தனையோ முறை இப்படித்தான் முடிவெடுக்க திணறுவோம். ஒரு முடிவை எடுத்த பிறகும் அதுதான் சரியானதான்னு யோசிப்போம். இது எல்லாருக்கும் நடக்கிற ஒரு பொதுவான விஷயம்தான் என்று ஆறுதலுடன் சொன்னார்.